வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தால் ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு கஷ்ட காலத்தில் உதவாமல் பின்னால் வந்து ஏன் ஒரு வார்த்தை என்னிடம் சொல்லியிருக்கலாமே என சொல்லும் சொந்தங்களே அதிகம். புது நண்பர்களாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க நண்பர்களே. அப்படியான உறவுகள் இருந்தும் பயனில்லை என்பதை அந்த வார்த்தையை கூறும்போது உணர்ந்து கொள்வீர்கள். ஏமாற்றும் சொந்தங்கள், உறவில்லாத சொந்தங்கள், எதற்கும் உதவாத சொந்தங்கள், ஏழ்மையை ஏளனமிடும் சொந்தங்கள், அது மறந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, இருந்தால் என்ன, இல்லை இறந்தால் தான் என்ன? பணம் மட்டும்தான் பிரதானம் என்று நினைக்கும் முட்டாள் மனிதர்களுக்கு இடையில் பாசத்துக்கு கூலியும் இல்லை, நேசத்திற்கு வேலையும் இல்லை. ஜப்பான்காரன் வேலை செய்யலைன்னா செத்துருவான். ஆனால் நம்ம சொந்தக்காரன் நாம் சந்தோஷமாக இருந்தால் செத்துடுவான். மனதில் பட்டதை எல்லாம் சொந்தங்களிடம் பேசாதீர்கள். உங்கள் முன் போலி சிரிப்பு சிரித்துக்கொண்டு நீங்கள் எப்பொழுதும் விழுவீர்கள் என மனதிற்குள் நினைப்பவர்கள் தான் நிறைய இன்றைய சொந்தங்கள். காயப்படுத்திவிட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமல் கடந்து விடுங்கள். பல அவமானத்திலிருந்து தப்பிக்கலாம். ஆயிரம்தான் நெருங்கி பழகினாலும் ஒரு சின்ன செயல் மூலம் நாம் அவங்களுக்கு யாரோ தானே உணர்த்திடுறாங்க. மனக்கசப்பால் பிரிந்தவர்களை விட பணக்கசப்பால் பிரிந்தவர்களே இன்று அதிகம். ஒரு சில உறவுகளை உண்மை சுய ரூபம் தெரிய வரும்போது தான் புரிகிறது, இவர்களையே உயிருக்கு உயிராக நேசித்தோம் என்று. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையில் ஒவ்வொரு அசைவும். வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்க துவங்குவது முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. அருகதை இல்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே, தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள்ளுங்கள்.
நிலவில் கலப்படம் கண்டுபிடிக்கும் மனிதர்கள் வாழும் போது நம்மை பற்றி குறை கூற எவ்வளவு நேரம் ஆகும் என்பது கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் தொலைத்த உறவுகளை தேடி செல்லலாம், தப்பில்லை. விலகி சென்ற உறவுகளை தேடியே செல்லாதீர்கள். அன்பாய் அக்கறையாய் பேசினார்கள் என்று தான் நினைப்பீர்கள். ஆனால் அழகாய் சாமர்த்தியமாய் பேசிதான் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் புரிய வரும். எந்த உறவாக இருந்தாலும் அவர்களின் வாழ்வில் உங்களுடைய இடம் எது என்பதை புரிந்து கொண்டு வாழ பழகுங்கள். கவலைகள் குறையும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற நண்பர்களே, மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.